நன்றி நன்றி. அவை பெரியோருக்கு மாலை வணக்கம். இங்கு வீற்றிருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் உங்க பேர் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I think இப்பதான் நான் பார்க்குறேன் எல்லாரையும், ரொம்ப சந்தோஷம். Okay, thank you thank you thank you. So இந்த படத்துக்கு வந்து ஆஹ், வரவேற்றாரு ஜேஎஸ்கே கோபி சார் அவர்கள், அப்புறம் ராகுல் சார் அவர்கள். ஸோ இந்த படத்தை கூப்பிட்டப்ப நான் இதுக்கு முக்கியமாக வரணும்னு ஏன் நினைச்சேன்னா, ஆஹ், இது ஒரு சோஷியல் மீடியா பற்றின மையமாக வச்சிருந்த கதை. ஆஹ், அதாவது எனக்கு நடந்துட்டு இருக்க கதையோட ரொம்ப ஒத்து போகிற மாதிரி இருக்கு. ஒரு வருஷமா எனக்கு நடந்துட்டு இருக்க எங்க அநீதி. ஸோ இந்த படத்துக்கு நான் கண்டிப்பாக வரணும்னு நினச்சேன், இங்கே வந்திருக்கேன். நான் பார்த்தேன் கிளிப்பிங்ஸ் எல்லாமே. Upasana, you have done a really good job. You've got a very expressive face and very good warm welcome to Kollywood. உங்களுக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்கு, don't worry. Because இங்கே தமிழியன்ஸ்க்கு தான் ஃபியூச்சர் இல்லை, பட் அதர் ஹீரோயின்ஸ்க்கு வந்து பயங்கரமாகவே ஃபியூச்சர் இருக்கு. So you rock in the industry. We I give you a very very warm welcome. Okay, so இந்த படம் சினிமாட்டோகிராஃபி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அழகாக எடுத்திருக்காரு cameraman. I really like the way our set பண்ண ஃப்ரேம், எக்ஸ்பிரஷன் எல்லாமே, the details were really good. And music மியூசிக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் லாஸ்ட் அந்த படத்தோட ட்ரெய்லர் அது பார்த்தேன். ஸோ இந்த படம் இங்கே நிறைய பேர் பேசினதை நான் கேட்டேன். ஆஹ் நிறைய விஷயத்தை பற்றி பேசினாங்க. சென்சார் போர்டில் என்ன நடக்குது, ப்ரொடியூசர்ஸ் தயாரிப்பாளர் சங்கம்ல என்ன நடக்குது, சின்ன படம் பெரிய படம், போஸ்டர் ஓட்டுறதுலேருந்து என்ன நடக்குதுங்கிறத நான் கேள்விப்பட்டேன். இது வந்து மக்களாகிய நீங்க தான் மாற்றணும். இப்போ ஹாலிவுட்லலாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோஸ் சின்ன ஹீரோஸ் அப்படி இல்லை, எந்த படம் வந்தாலும் எல்லாரும் போய் பார்ப்பாங்க. எந்த படத்துக்கு வந்து ரேட்டிங் இருக்கு, இல்லை எந்த படத்துக்கு வந்து யார் பெரிய ஹீரோ யார் பெரிய ஃபேவரட்ஸ்ன்னு இருந்தாலுமே என்ன ஒரு படம் வந்தாலும் அதை ட்ரை பண்ணணும்னு நினைப்பாங்க, பார்க்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வரணும். இந்த ஹீரோ படம் தான் பார்க்கணும், இந்த ஃபேவரட் ஹீரோயின் படம் தான் பார்க்கணும் அப்படின்னு இல்லாம எல்லா படமே வந்து நிறைய பேர் நிறைய டேலண்டடான பீப்புள் வந்து எடுக்கிறாங்க. ட்ரை பண்றத தப்பே இல்லை. மக்களாகிய நீங்க ஆக்சுவலி இந்த மார்க்கெட்டை மாத்தலாம், புதுசா வரவங்களை மேல தூக்கலாம். மக்கள் தான் எல்லாமே. ஸோ நீங்க மேபி ரொம்ப குறுகிய வட்டத்துக்குள்ள இந்த படம் மட்டும்தான் நம்ம பார்க்கணும்னு வச்சிருக்கிறதால என்னமோ கூட மற்ற படங்க வந்து பெருசா வெளியே தெரியாம கூட இருக்கலாம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு தியேட்டர்ஸ் கிடைக்காம இருக்கலாம். ஸோ மக்களாகிய நீங்க அதை மாத்தலாங்கிறது என்னோட தாழ்ந்த கருத்து. மொதல் விஷயம்.
ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா social media section four ninety nine, section five hundred I P C, it's a very big offence. Complaint கொடுத்தா உடனே எஃப்ஐஆர் எடுக்கணும், என்கொயரி பண்ணணும், அவங்கள அரெஸ்ட் பண்ணணும். பட் அந்த மாதிரி இங்கே நடக்குதான்னு தெரியல. உங்க எல்லாருக்கும் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியுமான்னு தெரியல. கிட்டத்தட்ட sixty percent of cases on state women panel வந்து social media harassment on women. இந்த டெக்னாலஜி, இந்த ஃபோன், இந்த சைபர் கிரைம், சைபர் ஸ்பேஸ். நான் ஒரு ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி ஒரு பெரிய ஐடி பர்சன் கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் சொல்றாரு, ஒன்றும் இல்லை மேம், என் ஃபோனில் ஒரு சாஃப்ட்வேர் இருந்து நான் சும்மா கிட்ட வந்து உங்கள் ஃபோனை ஸ்வைப் பண்ணாலே எனக்கு டேட்டா எடுத்துட முடியும் எல்லாம் சொல்றாரு. ஸோ இந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்து அவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. மேபி பாய்ஸ்க்கு அவ்வளோ பாதிப்பு இருக்க போகிறதில்ல. இதில் பயங்கரமான பாதிப்புக்கு உள்ளாகிறது பெண்கள் மட்டுமே, பெண்கள் மட்டுமே. ஏன்னா ஒரு பொண்ணுங்கிறது இப்போ சோஷியல் மீடியாவில் அசிங்கப்படுத்தலாம், யார் வேணாலும் எங்கே வேணாலும். I think ஒரு ஃப்ரெண்டு மேலே கோவம் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் மேலே கோவம் இருக்கலாம், இல்லை உங்கள் எக்ஸ் மேலே கோவம் இருக்கலாம். பா ஏதாச்சும் ரிவெஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியா ஒரு டூலாக எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. But it's a very big offence. Complaint பண்ணலாம். உங்கள் உமன் எல்லாருக்குமே சொல்கிறேன், section four ninety nine, section five hundred I P C very offensive. Social media crime இருந்ததுன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போலீஸ் ஸ்டேஷன் போய் இந்த ஐபிசி சொல்லி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் உடனே அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும், எடுப்பாங்க. So this is the thing. And nineteen one A Constitution of India nineteen fifty guarantees like right to freedom of speech and expression கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ரைட்ஸ் பேசணும், மனித உரிமை நம்ம பேசணும்னு இருக்கு. அதுக்காக the person cannot claim to take rights on talking anything about an individual. அதுக்கும் சில வரமுறைகள்லாம் இருக்கு. அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை வந்து தப்பாக பயன்படுத்தாதீங்க. இப்போ சோஷியல் மீடியாங்கிறது ஒரு காமனான பிளாட்ஃபார்ம், அதை எவ்வளோ பாசிட்டிவாக கொண்டு போகலாம். ஊடக நண்பர்களுமே நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ரொம்ப பெரிய பாலம், மக்களுக்கும் எங்களுக்கும் ரொம்ப பெரிய பாலம். நீங்கள் எழுதுறது வந்து ஒன்று ஒன்றும் உண்மையா, நியாயமா, நேர்மையா இருந்தா, அந்த கேப் கரெக்டாக இருந்தாலே நிறைய விஷயம் சீராக போகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட விஷயத்துலேயே நான் நிறைய சந்திச்சிருக்கேன். நிறைய விஷயம் வந்து போயிட்டு இருந்தது, நிறைய ரூமர்ஸ் போயிட்டு இருந்தது. இப்போ ரீசெண்டாக கூட இந்த Tamil Nadu state director for anti corruption commission வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, மேபி நிறைய பேர் நிறைய ஆஃபீஸர்ஸ் பயந்துட்டாங்க போல இருக்கு, I'm gonna take action immediately அப்படின்னு. ஸோ என்னோட பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பான் சைட்ஸில் வந்து they were actually circulating. So இதுக்கெல்லாம் வந்து பயப்படுற ஆள் நான் இல்லை. ஏன் சோஷியல் மீடியாவை அவ்வளோ பெரிய ஒரு டூலாக யூஸ் பண்ணி ஒரு பொண்ணையோ இல்லைனா ஒரு செலிப்ரிட்டியோ ஒரு ஆக்டரையோ கவுக்குறதுக்கு, இல்லைனா ஒரு நார்மலான ஒரு பொண்ணை கூட ஒரு பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு சோஷியல் மீடியா வந்து ஒரு பெரிய டூலாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹ் முதல்லலாம் ஆள் வச்சு அடிக்கிறது, தூக்குறது, ஆசை அதெல்லாம் போய் ரொம்ப சின்னதாக I T, cyber crime, cyber space இதை வச்சு அவ்வளோ கிரைம்ஸ் நடந்துட்டு இருக்கு. அவ்வளோ விதமான கிரைம்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸ்டேட் பேனல்ல எடுத்து பார்த்தாலே தெரியும். அண்ட் இந்த டைம்ல I think இந்த மாதிரி ஒரு படம் ராகுல் எடுத்தது it's a very very good ஐடியான்னு தான் நான் சொல்வேன். டூ த்ரீ இயர்ஸாகவே அவ்வளோ கேசஸ், அவ்வளோ சோஷியல் மீடியா ஹராஸ்மெண்ட் போயிட்டுருக்கு. இந்த படம் ஒரு விழிப்புணர்வான படம். எல்லா மக்களும் இதை போய் தியேட்டரில் பார்த்தா கண்டிப்பாக இதை பார்த்து நிறைய பேருக்கு ஐடியா வரும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பொதுமக்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியாவே இருக்காது கூட. சில பேருக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கா, இவ ஃபோன் இல்லாதவங்க, சோஷியல் மீடியானா என்னன்னே தெரியாதவங்க, பி சென்டர் சி சென்டர் பீப்புளுக்குலாம் இதுக்கான ஒரு ஐடியாவே தெரியாம கூட வந்து அந்த மாதிரி விஷயத்துல சிக்கி மாட்டியிருக்காங்க. ஸோ படம் வந்து இன்னொன்று ஒரு பெரிய டூல் எல்லாருக்குமே வந்து நிறைய விஷயம் சொல்றதுக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ரொம்ப ரைட்டான படம், ஒரு நல்ல சோஷியல் அவேர்னஸான படம். கண்டிப்பா வந்து மக்கள் வந்து இந்த படத்தை தூக்கி நிறுத்தி ஆஹ் இதுக்கு வந்து வெற்றி தரணும் தான் நான் கேட்டுக்கிறேன். அண்ட் சின்ன படம் பெரிய படம் பத்தி பேசிட்டு இருந்தாங்க இங்க எல்லாருமே. ஆஹ் நான் வந்து ஒரு சின்ன படம் மூலியமா தான் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தேன். ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முன்னாடி எட்டு தோட்டாக்கள்னு ஒரு சின்ன படம் தான். பட் அது கதையை மட்டுமே நம்பி வந்த படம். அந்த படம் கொடுத்த அங்கீகாரம் தான் எனக்கு இன்னுமே நடிகையா இங்க வந்து எனக்கு நிறைய ஆஃபர்ஸாக போயிட்டு இருக்கு. பெரிய படம் ஒரு ரெண்டு மூணு கமிட் ஆகி ஆக்சுவலி சுத்தம் வேஸ்ட், என் டைம் வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட் தான். ஆக்சுவலி எனக்கு இப்போ பெரிய படம் வந்து பண்ற ஐடியாவே கூட இல்லை தமிழ்ல. I'm doing movies outside. ஆனால் தமிழ்லன்னு வந்தா நான் இப்போ நிறைய யங் டைரக்டர்ஸ் நல்ல ஸ்கிரிப்ட்ஸோட வர அவங்களோட படம் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் யங் ஹீரோஸ் நிறைய பேர் முன்னுக்கு வரணும். பெரிய heroes yeah they're all set, they're all going good. அதுக்குன்னு ஒரு அஞ்சாறு ஹீரோ மட்டுமே வந்து அஞ்சாறு ஹீரோயின் மட்டுமே வந்து ஃபுல் கோலிவுடை வந்து ஆண்டுட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. நீங்க பாலிவுட் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு பேர் இருப்பாங்க. எவ்வளோ நியூ கமர்ஸ், வருண் தவான், டைகர் ஷ்ராஃப்ஸ், எவ்வளோ நியூ கமர்ஸ் வந்து மற்ற பெரிய ஹீரோஸ் வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாடோட கோலிவுட் இண்டஸ்ட்ரி இன்னும் கொஞ்சம் ப்ராட் மைண்டட் ஆகணும். நிறைய கலைஞர்களுக்கு வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தரணும். ராகுல் மாதிரி டைரக்டர்ஸ் வந்து இன்னும் நிறைய நல்ல படம் பண்ணணும். So I feel so happy to be here. It's good to be here. இந்த படம் கண்டிப்பாக பெரிய சக்ஸஸ் ஆகணும். மேபி இந்த படத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த படத்துலேருந்து இந்த மாதிரி விழிப்புணர்வு படம், நல்லா இருக்க படம் நீங்கள் பாருங்க. பிடிச்சா இன்னும் ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லுங்க. இந்த மாதிரி படத்தை நம்ம தான் வந்து மேலே கொண்டு வர முடியும். And if we start this probably who knows, இதுக்கப்புறம் நிறைய சின்ன படங்கள் நிறைய நாள் ஓடும். நிறைய தியேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து இந்த மாதிரி சின்ன படத்துக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நன்றி, thank you so much, happy to be here. And உங்கள் எல்லாரும் லவ்வுக்கும் ரொம்ப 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 நன்றி. ஈச் ஸ்டேட்டுக்கு ஒரு டைரக்டர் இருக்காங்க. ஸோ தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு என்னை டைரக்டர் ஆக்கியிருக்காங்க. ஸோ நிறைய ரூமர்ஸ் ஓடுது, நான் காசு கொடுத்து வாங்கினேன், இப்படி வாங்கினேன், அப்படி வாங்கினேன். இல்லை, இது வந்து டெல்லியில் எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ அட்டன் பண்ணி ப்ராப்பரான பீப்புள் மூலிமா வாங்கின ஒஃபிஷியல் போஸ்ட். ஸோ இதோட பவர் என்னன்னா, மக்கள் வந்து எப்படி என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றது? இன்னும் நான் ஒஃபிஷியலாக நிறைய விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. I go to Delhi. நான் எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிட்டு டிசம்பர்லேருந்து அந்த நான் போஸ்டிங் எடுக்கிறேன். இது மூலியமா நான் சொல்ல வர்றது என்னன்னா, லஞ்சம் இல்லாத ஒரு ஸ்டேட்டை உருவாக்க தான் நான் இந்த போஸ்டிங் வந்ததுக்கான மெயின் காரணம். ஏன்னா என்னோட இஷ்யூல ஏன்னா என்னோட இஷ்யூல இந்த ஒரு வருஷமா இ- தமிழ்நாட்டில் இருக்க நிறைய பேர் திரும்பி பார்க்குற அளவுக்கு என்னோட இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு எல்லாருமே காரணம் அதிகாரிகள் வந்து லஞ்சம் வாங்கிட்டு வேலை செய்யாம இருந்தது தான் ஒரு மெயினான காரணம். ஸோ மக்களுமே வந்து நிறைய பேர் இதனால அவதிப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்ட்ராட்டஜியை நான் பிளான் பண்ணி டிசம்பர் மாதம், ப்ராபப்ளி டிசம்பர் சிக்ஸ் என்னோட ப்ரெஸ் மீட். அப்போ சென்னை வந்து இந்த மாதிரி ஒரு press meet I will conduct and I will let you all know மக்கள் எப்படி அவங்களோட கம்ப்ளைண்ட்ஸை எனக்கு அனுப்புவாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ஸ் அவங்க கொடுத்த ஒரு வாரத்தில் I will take action and every officer and everybody will be suspended or dismissed according to the mode of crime uh, they have committed against their designation. So இதுதான் இந்த பதவியோட uh, விளக்கம். ஆமா ஆமா இறங்கிச்சு. எல்லாரையும் ஒரு கை பார்த்துடலாம். என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர், நிறைய இந்த மாதிரி யங்கான people, they should get into postings like this to save the state, I feel. Jayalalithaa அம்மாக்கு அப்புறம் I think many departments have gone to rags. நிறைய டிபார்ட்மெண்ட் நிறைய ப்ராப்ளம்ல போயிட்டு இருக்கு. மேல் சாவ்னிஸ்டிக் கிளவுட் ஆயிருக்கு. ஸோ நம்ம தான் new generation, we should save the state. Thank you so much. Thank you.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ராஜா எம்பிபிஎஸ் இந்த படத்தோட இயக்குனரோட பேர் என்ன? Option A Prabhu Solomon, option B K S Ravikumar, option C Charan, option D Naresh Sampath. So இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ that என்னன்னா வர வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற போகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.